உலகின் பல நாடுகளில் வந்து சிறைச்சாலை வந்து நிரம்பி வழியுதுன்னு சொல்லலாம். ஆனால் வந்து நெதர்லாந்து நாட்டில் வந்து சமீப காலத்துல 20 சிறைச்சாலைகளை மூடியிருக்காங்க. அங்க வந்து குற்றங்கள் நடக்குதுன்னா குற்றங்கள் நடக்குது, ஆனா கம்மியா நடக்குது. ஸோ இவர்களுக்கு வந்து மறுவாழ்வு மையங்கள் மூலமா வந்து திட்டங்களை வந்து செயல்படுத்துறாங்க. சிறைச்சாலையில இருக்க சிறை பணியாளர்களுக்கு, அந்த காவலர்களுக்கு வந்து வேலை இல்லை, அவர்களை வந்து வேறு துறைக்கு வந்து மாத்துறாங்க. ஸோ இங்கேயும் சிறை காவலர்கள் வந்து பணி வந்து நிறைய இது இருக்கு. ஸோ இதனால அவங்க வந்து என்னன்னா நார்வே, பெல்ஜியம் நாட்டு வந்து குற்றவாளிகளை இறக்குமதி செய்யறாங்க. இப்படி இறக்குமதி செய்யறது மூலமா வந்து நெதர்லாந்து நாட்டுக்கு வந்து வருமான வரி கிடைக்குது. சிறை வந்து மூடப்படாம அதுல வந்து குற்றவாளிகளை வந்து வைக்கிறாங்க. அதற்கு தேவையான நடைமுறைகள், கண்காணிப்பு எல்லாமே பண்றாங்க. இந்த நடவடிக்கை மூலமா வந்து சிறைத்துறை ஊழியர்களுடைய பணி வந்து காப்பாற்றப்படுது. நெதர்லாந்துல வந்து என்ன ஒரு பெரிய விஷயம்னா, இங்க வந்து புனர்வாழ்வு, அதாவது மறுவாழ்வு சிகிச்சை மையங்கள் வந்து நிறைய இருக்கு. ஒரு குற்றவாளியை வந்து அடுத்த இன்னொரு ஒரு குற்றவாளியாக மாத்தாம இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாமே இங்க செய்யறாங்க. கைதி வந்து அனுப்பப்படும் நாடு பெரும் நாடு. இதுக்கு இடைப்பட்ட உடன்படிக்கை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கரெக்டான ஒரு உடன்படிக்கையை வந்து கொண்டிருக்காங்கன்னு தான் சொல்லணும். கைதிகளோட பொது பாதுகாப்பையும் உறுதி செய்யறாங்க. அதுதான் இங்க முக்கியமானது.